இன்றைய வேத வசனம் எபிரேயர் 11:6. தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். ஆமேன். நாம் தேவனிடத்தில் சேர வேண்டுமென்றால் முதலாவது நமக்குள்ளாக விசுவாசம் இருக்க வேண்டும். ஏனெனில் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். நாம் தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக இருந்தால்தான் தேவனோடு நம்மால் சேர முடியும். எனவே நாம் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். என்ன விசுவாசம் எனில், தேவனோடு சேர நினைப்பவர்கள் முதலாவது அவர் உண்டென்ற விசுவாசம் இருக்க வேண்டும். அதாவது நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளவு கலக்கங்கள் இருந்தாலும் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். அன்றியும் அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்ற விசுவாசம் இருக்க வேண்டும். என்ன பலனெனில், நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதினாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தரால் பெறுவீர்கள் என்ற வார்த்தையின்படி தேவனை விசுவாசித்து அவரை தேடி அவரை சேவிக்கும் போது அவரால் நமக்கு கிடைக்கும் பலன் சுதந்திரம். எதிலிருந்து எனில், இந்த உலக காரியமாகிய மாம்ச இச்சைகளில் இருந்தும் நம்மை அடிமையாய் வைத்திருந்த மரண இருட்டில் இருந்தும் நமக்கு விடுதலை தந்து பரலோகத்தில் நம்மை சுதந்திரவாளியாக வைப்பதே. தம்மை விசுவாசிப்பவர்களோடே இருந்து அவர்களின் எல்லா அடிமைத்தனத்தில் இருந்தும் அவர்களை விடுதலையாக்கி அவர்களை பரலோகத்தின் சுதந்திரவாளியாக மாற்றும் எங்கள் நல்ல பரமதேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.